கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து அதிரடியான ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல கார்த்திக். மேடம் தேவையில்லாமல் வந்து இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, ஆல்ரெடி அவங்க என்ன ஏற்றுக்கவே இல்லை, நீங்கள் இப்படியெல்லாம் வந்து ரெடி பண்ணுறத பார்த்தா அவங்க இப்பயே அந்த வீட்டை விட்டு போயிட போகிறாங்க. நிச்சயம் நான் நினச்சது எல்லாம் நடந்து தான் தீரணும், மாப்பிள்ளை அமைதியாக இருங்கன்னு சொல்லி மரியாதையோடு பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் எதுலேயும் தலையிடாதீங்க, நான் பார்த்துக்கிற எல்லா விஷயத்தையும் அவள் மனசை மாற்ற வேண்டியது என்னோட கடமை. எனக்கு தெரியாதா எந்தெந்த நேரத்தில் என்னென்ன நடக்கணும்னு, நான் பார்த்துக்கிற மாப்பிள்ளைங்கிற மாதிரி சொன்னோன்னே, மயில் வாகனம் இந்த வீட்டில் நீங்கள் தான் வந்து பொறுப்பானவங்க, அதனால் இந்த ஏற்பாடுக்கான காசு எல்லாம் வந்து நாற்பதாயிரம் தரேன், நீங்கள் என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் சூப்பராக வந்து வாங்கிடுங்க சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ரூம் ஏற்பாடெலாம் சூப்பராக வந்து இருக்கணும். சரி மாமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. கார்த்தி இன்னைக்கு நல்லபடியாக சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லும்போது, நீங்களுமா அவங்க தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா நிச்சயம் ரேவதி வந்து அடித்து துரத்தாத குறையாக வந்து இருப்பா, யாரு கண்டா அவள் இப்பயே வந்து வீட்டை விட்டு போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு வேக வேகமாக வந்து அவங்க தங்கச்சி வந்து போகிறாங்க. அக்கா உனக்கு இன்றைக்கி சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு அம்மா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஆமாம் என்ன தான் யாரும் வந்து மதிக்கவே மாட்டீங்களே, இப்போ நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அமைதியாகவே வந்து சோகமாக வந்து இருக்காங்க. என் மனசை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் இருக்காங்களே, எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, இப்போ என்றானா சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடுன்னு வேற பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நம்ம ரேவதி பாட்டிக்கிட்ட அந்த தகவலை வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம பரமேஸ்வரி பாட்டி இருக்காங்களே அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பாட்டி இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ண போகிறாங்க, கார்த்திக்கும் ரேவதிக்கும் நம்ம சாமுண்டீஸ்வரி அத்தை தான் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுறது பெரிய விஷயம், இவ்வளோ பெரிய நல்ல காரியத்தை இன்றைக்கே வச்சுக்கலான்னு சொல்லிட்டாளா? ஆனால் உங்கள் பேத்தி தான் சம்மதம் சொல்ல மாட்டான்னு நினைக்கிறேன். அதெல்லாம் விடியா பார்த்துக்கலாம். நீ என்ன பண்ணுறன்னா அத்தை எனக்கு கை நிறைய பணம் கொடுத்துருக்காங்க, அதை நீ உன் செலவுக்கு வந்து வச்சுக்க, நீ டைரெக்டாக வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துரு, நான் எல்லா ஏற்பாடும் வந்து இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அத்தை சாமுண்டேஸ்வரி அத்தையோட நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருக்கீங்களே. ஆமாம், என் பேரனுக்கும் பேத்திக்கும் நல்லது நடக்க போகுதுன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுற மொதல் ஆள் நான் தானே. எல்லாமே வந்து தடபுடலாம் வந்து பண்ணி வச்சுருக்கேன், வீட்டுக்கு வாயா, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை கட் பண்ண அடுத்த செகண்டு அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. என்ன மயில் வாங்கணும், ஃபோனை கட் பண்ணால் திரும்பி பார்க்கும்போது நீ நிற்கிற. ஆமாம் உங்களுக்கு சந்தோஷம்னா எனக்கு சந்தோஷம், ஃபோன்லேயே பேசிகிட்டு இருந்தால் உங்கள் ஃபேஸில் இருக்கிற ஹாப்பினஸை எப்படி நான் பார்க்க போகிறேன், அதுதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா இது எல்லாம் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே வாழைப்பழம் பார்த்தா தார் தாராக இருக்குது. ஆப்பிள் என்னென்ன வேணுமோ அது எல்லாம் வந்து டன்னு கணக்கில் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. பாட்டி நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் ஓகே தான், ஆனால் அவங்க என் கையில் இருந்து நாற்பதாயிரம் தான் பணம் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற ஜாமான்லாம் பார்த்தா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும் போல இருக்கே, இதை அனைத்தும் எடுத்துகிட்டு போக முடியுமா? பூவெல்லாம் இருக்குது பாருப்பா அப்படின்னு சொன்னால் எல்லாம் மூட்டை மூட்டையாக வந்து வச்சுருக்காங்க. இதில் மல்லிப்பூ, இதில் ரோஜா பூ அப்படி இப்படிங்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் பெரிய வந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், அதுக்குன்னு இப்படியா? என்ன மாதிரி அலங்காரம் பண்ணணும், அதுக்கும் வந்து ஏகப்பட்ட ஆளுங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி இந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு வண்டியில் வைக்கவே வந்து லேட் ஆகிடுமே, இது எல்லாத்தையும் வந்து டெக்கரேட் பண்ணி பூ வந்து தொடுக்கணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே பத்து பேரை வந்து வச்சுருக்காங்க வேலைக்கு. என்னென்ன செய்யணும்னு தெரியும்லம்மா? ஆ சூப்பராக தெரியும், நீங்கள் தான் எங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்களே. ஓ அப்போனா கல்யாணம் நடக்கும்னு முன்கூட்டியே தெரிஞ்சு இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம மயில் வாகனம், ஆமாய்யா எப்படி இருந்தாலும் முருகன் வந்து என்னை கைவிட மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் இந்த முன்கூட்டியே வாங்கி வச்சுட்டேன்னொன்னே எல்லாரையும் கூட்டிகிட்டு தடபுடலாக வந்து போகிறாங்க. ஏகப்பட்ட வண்டியிலலாம் வந்து வரணும் போல இருக்கேன்னு சொன்னோன்னே கை வீசிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. மாப்பிள்ளை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆச்சு, எங்கே போனீங்க? எல்லாத்தையும் வாங்கிட்டு வர வேணாமா? நான் மாட்டுக்கும் ஐஸ்கிரீம் தானே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லாமே வந்து பரமேஸ்வரி பாட்டி வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஃபோன் அடித்தப்ப வர வரேன்னு சொல்கிறீங்க, இப்போ வெறுங்கை வீசிட்டு வந்திருக்கீங்க, என்கிட்ட பொறுப்பை வந்து விட்டுட்டீங்கல்ல. பாருங்கள் இந்த வீடே இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் தலைகீழ ஆக போகுது, ஏன் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி வந்து கேட்டோன்னே பாருங்கன்னொன்னே மூட்டை மூட்டையாக வந்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. மாப்பிள்ளை இந்த மூட்டையிலலாம் என்ன இருக்குது, பாட்டி என்னென்னலாம் சொன்னாங்களோ அதை அப்படியே வந்து மனப்பாடம் பண்ணி சூப்பராக வந்து நம்ம மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே அலங்காரம் பண்ணி முடித்தோன்னே பாருங்கள் இவங்க தான் இந்த ஜில்லாலேயே வந்து பெஸ்ட்டாக, அதனால தான் இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னொன்னே எப்படி எப்படியெல்லாம் பண்ணோம்? ஏமா நான் சொல்லி கொடுத்துருக்கேன்ல. ஆமாம் சார் நீங்கள் சொன்னீங்க, அது எல்லாத்தையும் வந்து பார்த்து டெக்கரேட் பண்ணுங்கன்னொன்னே அப்படியே போகிறாங்க. என்னம்மா மாப்பிள்ளை வந்து தலைகீழ ஆக்கிட்டாரே. மாப்பிள்ளை நீங்கள் சூப்பராக வந்து வேலை பார்க்குறீங்க, அதனால் நம்ம வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணுன்னொன்னே இது எல்லாம் பாட்டியோட வேலையான்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க மயில் வாகனம் பக்கத்தில். எப்படிப்பா பாட்டி எதுவும் ஃபோன் அடித்து சொன்னாங்களா? ஆமாம் நீங்கள் பக்கம் பக்கமாக வந்து வசனம் பேசுகிறீங்க எல்லாம் ஓகே, ஆனால் பாட்டி எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரியே வந்து மனப்பாடம் பண்ணி வந்து பேசுகிறீங்களா? ஆமாம் இல்லை கொஞ்சம் உளறிட்டேனோ, சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்ப்பா, எல்லாம் உனக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகிட்ட வந்து சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. மயில் வாகனம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.